ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பலருடைய கனவு நிச்சயம் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிறதான். அதில் நானும் ஒருத்தியாக அதற்காக எடுக்கும் சிறு சிறு முயற்சிகளை பலருக்கும் பயனுள்ள வகையில் அமைய வேண்டும் என்ற நோக்கத்தில் வீடியோவாக பதிவிடலாம் என்ற சிறு முயற்சியில் ஈடுபட்டுள்ளேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ்நாடு பாடநூலில் குறிப்பிடப்பெற்றுள்ள திருக்குறளும் அதற்கான அணிகளும் பற்றி பார்க்க உள்ளோம். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. பண் என்னாம் பாடற்கியை பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும், பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொல் பின்வரு நிலையணி. பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொல் பின்வரு நிலையணி. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கை தொன் உன்றாகச் செய்வான் வினை. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கை தொன்றொன்றாக செய்வான் வினை. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. இன்மையின் இன்னாத தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மையின் இன்னாத தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி வஞ்ச புகழ்ச்சி அணி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருக்குறள் தான் இப்போ ரீசெண்டாக நடந்த யூஜிடிஆர்பி எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என்ற குறளில் இடம்பெற்றுள்ள அணி வஞ்ச புகழ்ச்சி அணி. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி.
அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இக்குறளில் போல என்பது வெளிப்படையாக வந்துள்ளதால் இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஏனென்றால் இக்குறளில் செல்வம் என்ற சொல் அடிக்கடி இடம்பெற்றுள்ளது. எனவே இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி ஏகதேச உருவக அணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி ஏகதேச உருவக அணி. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசும்மண் களத்துள் நீர் பெய்திரி இயற்று. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசும்மண் களத்துள் நீர் பெய்திரீ இயற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி ஏகதேச உருவக அணி. ஊழிப் பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவர். ஊழிப் பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி ஏகதேச உருவக அணி. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி ஏகதேச உருவக அணி. வினையால் வினையாக்கிக் கோடோல் நனைகவுள் யானையால் யானையாதற்று. வினையால் வினையாக்கிக் கோடால் நனைகவுள் யானையால் யானையாதற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி நிரல் நிரை அணி. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி தொழில் உவமை அணி. உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. உடம்பாடு இலாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி உவமை அணி. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி இல் பொருள் உவமை அணி. இல் பொருள் உவமை அணி. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி பிறிது மொழிதல் அணி. பிறிது மொழிதல் அணி. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னைக்கு 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இடம்பெற்றுள்ள தமிழ்நாடு பாடநூலில் இடம்பெற்றுள்ள திருக்குறளும் அதற்கான அணிகளும் என்ற தலைப்பில் இருந்து பதிவிடப்பட்ட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். Thank you friends, bye bye.